உங்களை பார்க்க வந்திருக்கணும் உங்களை. ஆ ஆ ஆ எறும்போ எங்க கழுத்துலையோ?
இது இழுத்த இதுதானோ? இதை கலட்டி கொண்டே ஊற்றணுமோ? ஆ ஆ ஆ பணத்தில் முக்கியத்துவம் அவ்வளோத்துக்கு வந்து இப்போ காசு இல்லாட்டி இறந்தே ஆகணுமன்ற ஒரு நிலப்பாடு வந்து மனுஷருக்கு வந்து இருக்குது.
ஓ உள்ளவே கவனமாக கொண்டு வச்சு பாருங்க. எல்லாம் மிஷின் எல்லாம் எடுத்துட்டு கொண்டு போங்க. சளி எடுக்கிற மிஷின் எல்லாம்.
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முரசு மோட்டை பகுதியில் ஊரியான், பழைய ஊரியான் என்று சொல்லுவோம். அந்த ஊரியான் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கிறோம். இதால் அப்படியே நேராக பிடிச்சி போனால் அங்கே தட்டுவாங்கொட்டி ஆனரவு அந்த சைடில் அப்படியே கொண்டு ஏற்றுமே இதுக்குள்ளால அப்படி ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல இருந்து நீண்ட காலமாக வந்து அழைப்பு வந்து வந்திருந்து இப்போ ஒரு 10-15 நாளுக்கிட்ட உதவி கேட்டு இப்படி வந்து பாருங்கள், அந்த நிலப்பாட்டை பார்த்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி உதவி கேட்டு அழைப்பு வந்து வந்திருந்தது. அப்போ உதவியை வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ அவைய நிலப்பாட்டை வந்து தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்குவோம். யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து ஒரு முதல் பார்த்துருவோம். ஜெதுசன் சுவிஸ் ஏர்லின் பார்க் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து ஜெதுசன் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தில் ஒரு தொகை பணம் வந்து தரப்பட்டிருந்தது. 21வது பிறந்த தினம் 23/12 அவருடைய ஜெதுசன் என்று சொல்லக்கூடிய ஒரு சுவிஸில் இருக்கிறவர். அதே மாதிரி கனடாவில் இருந்து லேர்னி லிங்கரட்னம் லேர்னி என்று சொல்லக்கூடியவர் கனடாவில் இருந்து தன்னுடைய தாயாருடைய 13வது ஆண்டு நினைவாக ஊர்காவல்துறை கரம்பன் மேற்கை சேர்ந்தவர். கரம்பன் மேற்கு ஊர்காவல்துறையில் வந்து கரம்பன் மேற்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அப்போ அந்த இடத்தை சேர்ந்தவர் கனடாவில் இருந்து அம்மாட நினைவாக தரப்பட்ட உதவி. இந்த இரண்டு உதவிகளையும் தான் இங்கே வந்து வழங்க போகிறோம். வாங்க அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்குவோம். ஓ ஆரம்மா அம்மாங்க. ஓ அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஓ வணக்கம். உங்களோட பேர்
ரமேஷ்குமார் வசந்தகுமாரி, பெண் தன்மத்த குடும்பம். நான்
என்னடா?
ரமேஷ்குமார் வசந்தகுமாரி, பழைய ஓரியான் கோரைக்கங்கட்டு.
ஓ பழைய ஊரியான் கோரைக்கன் கட்டு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கிறோம்.
கோரைக்கங்கட்டு.
இவா உங்களுக்கு என்ன முறை?
மருமகள், அண்ணாட மகள், மகள் மருமகள்.
உங்களோட அண்ணாட மகள். அண்ணாட மகள். அவாவும் யார் இருக்கிறது அவையில?
அவாவும் அவாவுக்கு 4 பிள்ளைகள்.
ஓ
4ல் 2 பேர் திருமணம் முடித்திட்டினோம்.
ஓ
அவாண்ட குடும்பம் எல்லாமே மிகவும் வறுமைக்கோட்டில் உள்ளது.
ரெண்டு பிள்ளைகள் திருமணம் முடிச்சிட்டோம்டா.
முடித்து 2 பெண் பிள்ளைகள் முடித்திட்டோம்.
ஆண்களா பெண்களா? ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் திருமணம் முடிச்சிட்டோம். அவாட கணவர் எங்க?
கணவர் கைவிடப்பட்டு இப்போ யாழ்ப்பாணத்தில் வேலை செய்து.
யாழ்ப்பாணத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்.
கனகாலமாக கணவரால் கைவிடப்பட்டு
5 வருஷம் கூட.
5 வருஷம். இவ என்ன வேலை செய்கிறா?
இப்போ சிஎஸ்டியில் வேலை செய்து இருந்தவ அவ்வளோ நாள். இப்போ ஆக்சிடென்ட் வந்து இப்படி நடந்தா போல்.
என்ன நடந்தது பாக்கு?
இப்போ என்ன நடந்ததுண்டா, விழுந்தவா.
விழுந்தவா தூக்கி எறிஞ்சிட்டு
விழுந்தவான்னு
முதல்ல வழியால் இறங்கி பாத்ரூம் போகக்குள்ள ஓ கீழே விழுந்துட்டா.
கீழே விழுந்துட்டா. விழுந்ததால ஏன் இப்போ தொண்டையில் என்ன நடந்திருக்கு?
அவாக்கு இந்த இவ்விடத்துல நரம்பு வெடிச்சிட்டுது.
நரம்பு விட்டோன்னு உணர்ச்சி இல்லை.
நரம்பு வெடிச்சு இதுக்கு கீழே உணர்ச்சி இல்லை.
அதாவது கழுத்தில் உள்ள நரம்பு ஏதோ ஒன்று நரம்பு ஒன்று வடிச்சிருக்கு.
ஓ வெடிச்சிருக்கோ.
மூன்று இடத்த இதுக்கு வடிச்சிருக்கு. இதுல இதுக்கு படத்துல வடிச்சிட்டு உடனே
அதெல்லாம்
நீங்க என்ன முறை வாக்கு?
மச்சா
இப்படி வாங்க.
அவ விழுந்த கையோட எங்கட புள்ளதான் ஓடி வந்தது.
ம்
வந்து என்னத்தை செய்தேன்னா எனக்கு உணர்ச்சி இல்லை, என்னை தூக்கி ஆம்புலன்ஸில் கொண்டு போங்கொண்டு சொல்லி ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் கொண்டு போனாங்க. உடனே பனடோல் எல்லாம் கொடுத்து அதோடய உணர்ச்சி இல்லாமல் போயிட்டு இங்கே விழுந்தோடனே இந்த மூன்று நரம்பு விட்டுட்டுது.
ஆ
இங்கேருந்து கொண்டு போக கிளிநொச்சியிலேருந்து யாழ்ப்பாணம் உடனே அனுப்பி இதுக்கு கிளிப்பு வச்சுருக்காங்க. இதுக்கு கிளிப்பு மூன்று இடத்த வச்சுருக்காங்க. அப்போ டாக்டர் சொன்னேன் நாங்கள் கேட்க இந்த நரம்பு விட்டதுனால உணர்ச்சி இல்லாமல் போனதான் உடனே விட்டுட்டுது.
நரம்பு
உடனே விட்டோன்னு
குடல்
ரைட். இவாக்கு இப்போ என்ன சம்பந்தமான வருத்தம்?
வாக்கு ஒரு நோவா ஹாஸ்பிட்டல் போனதே இல்லை. ஒரு வருத்தம் என்று 41 வயசு இந்த மாதம் பிறந்தனா.
எத்தனை வயது வாக்கு?
ஒரு வயசு இந்த வருஷம் இந்த மாதம்
41 வயசு. 41 வயது. அவ சிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து வேலை
வேலை செய்கிறா.
செய்கிறா.
செய்கிறா. அவளோட கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டார்.
கைவிடப்பட்டது.
அவாக்கு ஒரு 2 பெண் பிள்ளைகள் இருக்கணும். அவே வெளியே திருமணம் செய்து
ரெண்டு ஆம்பளை
திருமணம் செய்துட்டினோம்.
இருக்கணும். 2 படியல் இப்போ படிக்கிற
இது ரெண்டு பேர்
ரெண்டு பேர்
நிலப்பாட்டில் இருக்கணும், படித்து கொண்டு இருக்கணும்.
இருக்கணும், படிச்சு கொண்டிருக்கணும். அதை விட அவாக்கு வந்து சம்பளம் எல்லாம் அவ கழிச்சிருவினும். வா லோன் எடுத்தவா, மோட்டார் சைக்கிள் எடுத்தவா, அவ கொண்டுமே மிச்சம் பாறையில் அப்படியே எல்லாம் கழிச்சிருவாங்க.
சிஎஸ்டி லோன் எடுத்தவா.
லோன் எடுத்தவா
லோன் எடுத்து மோட்டார் சைக்கிள் எல்லாம் இதில் நிற்கிது. அப்போ அதெல்லாம் கழிச்சு வா காசே வாரையில்.
மோட்டர் சைக்கிள் என்னத்தில் நிற்கிது? லீஸில் நிற்கிது.
மோட்டார் சைக்கிள் லீசிங்கெல்லாம் எடுத்தது.
லீசிங்
அப்போ அது கழிச்சு
எங்கே மோட்டர் சைக்கிள்?
நிற்கிது.
மோட்டார் சைக்கிள் இந்த புள்ளிகள் ஓடி திரியிற வேலையில் போகிறதெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைய ரெண்டும். அப்போ அதுகள் ஓடி திரியுதுகள்.
ஆ
அப்போ
ரைட். இப்போ இவ வந்து சிஎஸ்டிக்குள்ள வேலை செய்திருக்கிறா. சிஎஸ்டியில் லோன் எடுத்திருக்கிறா.
லோன்
லோன் எடுத்து பைக்கு எடுத்தோன்னா அப்போ அது மாத கட்டு வந்துடும்.
ஓ ஃபோன் ஒன்று எடுத்தா எல்லாமே அதில் கழிப்பட்டா வாக்கு மிச்சம் இல்லை, ஒன்று சம்பளம் பாறையில்.
ஓ அப்போ இவா நல்ல நிலை.
அதில்
இப்போ வருத்தம்னு சொல்லி வந்த இவ்வளோ காலம்
ஒரு மாதம்.
வருத்தம் வந்து ஒரு மாதம் தாண்டிட்டுது. நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் 10 நாளுக்கிட்ட வரும் போல்.
ஓ அப்படித்தானோ.
ஒரு மாதம் 10 நாள் வரும்.
ஒரு மாதமும் 10 நாளும் அவாக்கு இப்போ வேறு எந்த ஒரு பக்கத்தாலையும் உதவின்னு சொல்லி இல்லை.
10 நாளும் வரும். உதவி இல்லை. அவங்க வந்து ஒரு தான் பார்த்தவன், நான் போனோண்டு பார்த்தவன் ஒன்றுமே கொடுக்கல. ஒரு 1000 ரூபாய் காசு கைக்கு வச்சுட்டு போனோம் பிள்ளைங்க கைக்கு, அவ்வளோதான்.
அது என்ன தெரிஞ்சாக்கள் ஃப்ரெண்ட்லியாக வந்து பார்த்தா
இல்லை அவருக்கு அந்த அவாவோட இந்த மெயினாக நிற்கிற ஆளாம் ஒரு ஆளுன்ட்டு வந்து பார்த்துட்டு போனோம். அந்த ஒரு கண்ணாலே பிரதான் வந்து பார்த்துட்டு ஒரு 1000 ரூபாய் காசு அவியலெல்லாம் செய்யணும்.
நீங்கள் அவையிட்ட உதவின்னு சொல்லி கேட்கலையோ?
நாங்கள் சொன்னாங்க கஷ்டப்பட்ட குடும்பம், பிள்ளைகளெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் அவ ஒன்றுமே பார்த்துட்டு
அவைகளால் இப்போ அவள் வந்து அதுக்குள்ளே வேலை செய்கிறா. ஆனால் அவளுக்கு ஏன்னு சொன்னால் லோனும் வந்து எடுத்துட்டா.
ஒரு உதவியும் இல்லை.
இப்போ கன பேர் வந்து அது முதலே ஆரம்பத்துலேருந்து பதிவு செய்திருப்பேன். இந்த இதுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை. அவை லோன் பெரிய அளவில் லோன் எடுத்து இது செய்து சம்பளம்
ம்.
மோட்டார் சைக்கிள் எல்லாம் கழிப்பட்டு தானே வருமாங்க.
கழிவட்டு தான்.
வந்தால் நான் 5000 6000 தான் மிஞ்சுமாவா, எல்லாம் கழிச்சு போடுவாங்க.
அப்போ அட கணவர் விட்டுட்டு போய் 5 வருஷம்.
5 வருஷத்துக்கு கூட விட்டுட்டு போய்.
ஓ, அப்போ என்ன எனக்கு என்ன உதவிக்காக என்ன வந்து கால் பண்ணியிருந்த நீங்கள்?
மிஷின் தான் முக்கியம்.
மிஷின், அந்த சளி எடுக்கிற மிஷின்
அது வேற ஒரு ஆள் தான் வாங்கினது.
அது வந்து வேற ஒரு ஆள்கிட்ட மாறி வேண்டி இருக்கிறோம், எடுத்தோன்னு தெர சொல்லி நிற்கணும்.
ஏண்டா
இது யார்கிட்ட வண்டி இருக்கிறீங்க?
இது வந்து
அந்த இது சிஸ்டர் இருக்காங்க, சிஸ்டர்
பரந்தன் யாருடைய வேணும் சிஸ்டர்
பரந்தன்ல. ஓ சிஸ்டர்,
சிஸ்டர்கிட்ட வேண்டி
ஓ அவள் தான் தந்தவ. அவசரமாக இரவில் வச்சுக்கிறதானேன்றாப்புல கேட்டுட்டு நான் நேற்று போய் வாங்கிட்டு வந்தேன்.
வந்து தந்தவா. அப்போ அந்த மிஷின்
ஏன்டா
நேற்று நீங்கள் போய் பண்ணீங்க.
ஓ காசும் இல்லை வசதியும் இல்லை,
யாழ்ப்பாணத்துக்கு போவேன், எங்கள்கிட்ட 68,000 தான் சொன்னான் மிஷின். அப்போ அவ்வளோ எங்கள் வசதி இல்லை. அப்போ நான் போய் சிஸ்டர்கிட்ட அவசரமாக எங்களுக்கு தேவை.
தேவை தாங்கொண்டு இழுத்தெடுத்தனு மகன் இழுத்தெடுத்தது.
இப்போ வாயாலான் விடியல இருந்து நேற்று எடுத்தவன் சாரி உள்ளே எடுத்தது பெப்பை வச்சுட்டு பேருந்து நான் அவசரத்துக்கு கேட்டேன் போய்
தண்டை வாய்க்கெல்லாம் போத்தக்கன்னு இழுத்தெடுத்தது புள்ள, அந்த புள்ள. அப்போ நாங்கள் போய் அவசரமாவா சொன்னால் தான் சாப்பிட்றோம் சளி அடைக்க நான் மிஷின் பண்ணணும். அப்போ அவர் அவட்ட கேட்டபடியே சிஸ்டர்கிட்ட கேட்டபடியே அவ சொன்னவா, உங்களுக்கு ஒரு கிழமைக்கிடையில வேண்டி போட தாங்கோ இதை இப்போ நான் கொடுக்கணும். இது
ஏன் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலால் இவா டிஸ்சார்ஜ் அப்போ
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே
வாக்குப்படி சளி அடைப்பு வருமன்றது ஹாஸ்பிட்டல் சொன்னதா?
அவே அது மிஷின் வச்சு எடுத்தவே தர மாட்டேனுமாம் எங்களுக்கு. அது அது வந்து நோயாளிகளுக்கு தாங்க வார வைக்க தேவையா, தாங்கள் தர மாட்டோம்.
மெத்த உரியது கேட்க தெரியல. அப்போ நான் தான் ஒரு ஆள்
எங்களை தான் எல்லாம் பண்ணிட்டோம். நாங்கள் எங்கே போகிறது காசுக்கு?
ஓ, இப்போ வந்து இவாக்கு வந்து சளியை உள்ளுக்கு தேங்கி கொண்டு இருக்குது, அதை ஒரு பைப் வச்சு இழுக்கணும்.
எடுக்குது. ஓ அந்த அந்த நடுவை தொண்டைக்கு இருக்கிறதுக்குள்ள பைப் போட்டு இழுக்குறோம் அந்த மிஷின் வச்சு.
அந்த மைக்கை வண்டி நீங்கள் கொடுவுங்களா? நீங்கள் தான் கதைக்கிறீங்க.
ம். அது
இப்போ எங்களுக்கு இந்த மிஷினை சளி எடுக்கிற மிஷினை தந்து நீங்கள் எனக்கு எங்களுக்கு உதவி செய்தால் சரி.
சளி எடுக்கிற மிஷின் தான் உங்களுக்கு தேவை.
மிஷின் முக்கியம் தேவை. அது இல்லாட்டி ஆள் முடிஞ்சிடும்.
கஷ்டம், வீட்டு கஷ்டத்துக்கு
மற்ற வீட்டுலேயும் புள்ளிகள் சரியான கஷ்டம்.
இது ஆட்ட வீடு,
அவாட வீடு தான் அந்த ரெண்டு ஆம்பளை
இதான வாட்டது.
இது அவாட வீடு தான்.
பிள்ளை படிப்பு அது. ஓ படியா ஸ்கூல் போயிட்டான்.
எங்கே படியல் அது ரெண்டு
ஒரு தன் இவாக்காண்டி நிற்கிறான் வா பார்க்க ஆக்கள் இல்லை.
ஒரு ஆள் தனி.
அதில் ஒருத்தர் நின்று பார்க்குறாரு. அங்கே வாங்கலாம். ஓ, அப்போ நீங்கள் கேட்குற உதவின்றது வந்து இந்த மிஷினுக்கு தான் அப்படியா?
ஓ இந்த மிஷினும் கொடுக்கணும்.
இந்த மிஷின் இவாக்கு கட்டாயமானது.
மற்ற இவாக்கு கஷ்டம் தானே, பழங்கள் அதுகள் அடிக்கடி வேண்டி ஜூஸ் அடித்து கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
அந்த பழங்கள் அதெல்லாம் அடித்து ஜூஸ் கொடுக்க சொல்லிடணும். மூக்குக்கால நல்ல சத்து மாக்கள் கொடுக்கட்டா.
மூக்கால தான் இப்போ சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ மூக்கால மாக்கள் வேண்டி கொடுக்கட்டான் சத்து மாக்கள்.
இவர் தான் மகன்.
ஓ 16 வயசு.
இவருக்கு எத்தனை வயது? 16 வயது. இந்த மிஷின் விலை என்ன?
இது நான் கேட்டேன் நேற்று 68,000.
68.
மற்றது அவாக்கு நல்ல பழ ஜூஸுகள் பழங்கள் வேண்டி அடித்து கொடுக்கணும்.
இது என்ன போனங்க
நல்ல சத்துமா கொடுக்கணும்.
என்ன போனங்க
அதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதி இல்லை தானே வைக்க கஷ்டம்.
போனங்க என் ஃபோன் உள்ளடக்கணும் வருங்க சிட்டியில் நான் கொடுத்துருவோம்.
இப்போ இதில் மற்றாக்கள் சொந்தக்காரரோ?
ஓ, இது அத்தைக்காரி அவாடா தமிழ் மனுஷ தமிழ் அவ சொந்த அத்தை இவா.
ஆ
மற்றது நாங்கள் தம்பிட மனுஷி அவாட. அது அக்கா, அந்த நீல டிஷர்ட் இருக்கு. இது அம்மா, இது அப்பா.
அங்கால அக்கா. ஆ
உங்கள் கடைசி தம்பியில் நின்றான்.
பபா கையில் அதனோடனே எல்லாரும் வந்து நிற்கணும்.
நாங்கள்லாம் அவங்க எல்லாம் பார்க்குறது டீயல் போட்டு பருக்கிறது, பனடோலுகள் காய்ச்சலுண்டா காய்ச்சலும் காயுது இடிச்சிடிச்சு பருக்கிறது எல்லாம். நாங்கள் பாட்டில் நின்று நானும் போய் நின்று பார்த்தேன். நான் நின்று நான்
போட்டில் எல்லாம் நீங்கள் உங்களோட அவரோட சகோதரங்கள்லாம் நின்று பார்த்தது.
ஓ நாங்கள் மாறி மாறி எல்லாம் நின்றது. அவ வந்து உணர்ச்சி ஒன்றும் இல்லை தானே. நாங்கள் கட்டப்பாடு எல்லாம் மாற்றணும் கொள்ளணும், டொய்லெட்டுகள் போனால் நின்று மாற்றணும் கொள்ளணும், ஒன்றும் தெரியாதானே அவாக்கு போகிறதெல்லாம்.
அப்போ ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லி விட்டுருக்கணும்?
அவை சொல்லவே கவனமாக கொண்டு வச்சு பாருங்க, எல்லாம் மிஷின் எல்லாம் எடுத்துட்டு கொண்டு போங்க, சளி எடுக்கிற மிஷின் எல்லாம். இப்போ எங்கள்கிட்ட வசதி இல்லை, டிக்கெட்டை வட்டி விட்டுட்டுன்னு வெயும் கேட்டுச்சுன்னு எங்களுக்கு நிற்கலாம் கிடக்கு. புள்ளி இந்த புள்ளியை விட்டுட்டு போய் அவள் ஒரு மாதம் நின்றவள், இந்த 8 மாதம் புள்ளிய.
இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து உங்களை டிக்கெட் பட்டி விடைக்குள்ள ஹாஸ்பிட்டல் வந்து இந்த மிஷின் கட்டாயமானது வாக்கு அப்படின்றத வந்து சொன்னது உங்களுக்கு.
ஓ சொன்னது. அப்போ நாங்கள் சொன்னாங்க எங்கிட்ட காசு இல்லையண்டு. அப்போ அவ சொன்னவே நீங்கள் எடுங்கோ, நாங்கள் டிக்கெட் வெட்டி விடுறோம், நாங்கள் ஒன்றும் செய்யலாம். இந்த மிஷினை தந்தால் அங்கே நோயாளிகளுக்கு தாங்கள் என்ன செய்யறதான், தாங்கள் தர மாட்டேனுமா தான் சொல்லி விட்டவே.
அப்போ இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் டிக்கெட் பட்டி விடைக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு தெரியும் இந்த சளி ஏறுனா ஒரு கட்டத்துக்கு மேலே சளி அடைச்சி சாவினமண்டு.
ஓ
காசு இருந்தால் காப்பாற்றி கொள்ளுங்க, இல்லாட்டி அப்படியே ஆக்களை விடுங்க.
வேண்டுங்க. ஆ அப்படித்தான் விட்டது, அப்படித்தான் விட்டவே.
அப்படியா?
என்ன காசு இல்லை, கஷ்டப்பட்ட குடும்பம்னு தெரிஞ்சு ஒரு உதவியும் செய்யலை.
ஓ, அப்போ பணம் இருந்தால் எல்லாத்துக்குமே பணம் ஒரு முக்கியமான உண்டு. அந்த நிலப்பாட்டில் உண்மையிலேயே இந்த அக்காட நிலப்பாட்டை வந்து பார்க்கக்குள்ள அதை இழுக்கிற மிஷின் அந்த உள்ளுக்கு சளி வந்தோடனே உள்ளுக்கு அந்த கழுத்தில் ஓட்ட வச்சிருக்கோ, அதால தான் வச்சு வச்சு இழுக்கிறீங்க.
அவ ஓ கழுத்தில் ஓட்டு, ஓ அதில் ஓட்ட வச்சு பைப் போட்டிருக்கோம்.
என்ன
அந்த பைப்பெல்லாம் மாற்றணும், ஒரு செகண்டுக்கு மாற்றாட்டி சரி சளி அந்த இதுக்குள்ள தேங்கி.
நெஞ்சுக்குள்ளே சளி தேங்குது, சளி தேங்கிக்குள்ள அவள் அதை ஒரு செய்கை மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறா.
ஓ அப்படியே இழுத்த அந்த படைக்கு சொல்லுவா.
அப்படியா? என்ன நினங்கண்டு போய் எடுக்கிறீங்க நீங்கள்?
அவ சளி சொல்லுவா, வாய் அந்த ஆட்டி சொல்லுவா, சளி முட்டினா எடுக்க சொல்லி சொல்லுவா. அங்கே விளங்கும் இல்லை.
இது சரியாகும்னு சொல்லி சொல்லி இருக்கணுமா ஹாஸ்பிட்டலில்?
ஒரு கால சளி எடுக்கட்டான் தாங்க முடிஞ்ச நேரத்தில் அவ தாங்களும் ஒன்றும் செய்யலாம். வச்சு இப்போ ஒரு மாதம் 10 நாளைக்கு முதல் தானே வச்சிருந்தவங்க, நேற்று தானே டிக்கெட் வெட்டி விட்டோம். அவங்களும் வச்சு என்ன செய்யறாங்க, டிக்கெட் வெட்டி விட்டுட்டாங்க.
kilinochchi ஹாஸ்பிட்டலில் இருந்து டிக்கெட் வெட்டி விட்டுருக்குது.
ம்.
உண்மையிலேயே kilinochchi ஹாஸ்பிட்டலில் இல்லை, எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து இப்போ சில சில தேவைகள்ன்றது வந்து வெளியே தான் சொல்லி விடியணும் மருந்துகள்.
ஓ தேவை.
இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு நட்டமான என்னென்னு சொல்கிறது, ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை வந்து அரசாங்கம் எதிர்கொண்டது.
மற்றது மற்ற
அப்போ அதோட இந்த பள்ளிக்கூடங்கள் ஹாஸ்பிட்டல்களுக்கான சில முக்கியமான பொருட்களை மட்டும் வழங்கி
மெத்த குடி, அந்த காத்தடிக்கிற மெத்த வேண்ட சொல்லி நேற்று யாருடைய போயிட்டு வேணாம் காசு மாதிரி தான் வேண்டினது அந்த மெத்த குடி.
ஆ ஆ ஆ.
அதுகள்கிட்ட என்ன வசதி இருக்குது? ஒரு வசதியுமே இல்லை.
திரும்பி கூடி தேடுறாங்க இல்லை, வாரதே இல்லை. ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போனாங்க, அவ்வளோதான்.
இப்போ அவையிலால் உங்களுக்கு அந்த இதால் சம்பளம்னு சொல்லி
வாரு அதான் எல்லாம் கழிச்சு சரியாக வந்துடுமே. மோட்டர் சைக்கிள் காசு, ஃபோன் எடுத்தவா ஃபோன் காசு எல்லாம் கழிச்சு ஒரு 7000 8,000 பெறும் போல.
எவ்வளவு வருது?
அதில் அது பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கே காணாது அது.
7000 8000 மாதம் வரும். ஓ, அப்போ அவ ஒரு வருத்தமான நிலப்பாட்டில் இருக்கு. இப்போ இவையில உறவினரால தான் இங்கே வந்து கோல் பண்ணி இருந்துச்சு நம்ம எனக்கு வாக்கு ஒரு உதவி தேவை வேண்டாம். ஆனால் அது ஒரு குறைஞ்ச அளவிலான உதவியைத்தானே கேட்டிருந்தீங்க, ஏதோ பைப் வைக்கிறதுக்குன்னு சொல்லி.
அப்போ நீங்கள் அந்த தொண்டை கேட்குற சளி எடுக்கிற மிஷின் தான் எங்களுக்கு முக்கியம் தேவை.
அதான் தொண்டை கிடைக்கிறது
அதைத்தான் பைப்புன்னு சொன்ன நீங்களோ?
அந்த இதில் இருக்கு பைப்.
ஏதோ ஒரு குழாயோண்ட ஆப்ரேஷனுக்கு வைக்கணுமெண்டு சொன்னீங்க.
அது அது அப்புறம்
அது வச்சது. இது நாங்கள் பேருந்து அடைய வச்சு அது வண்டி கூட்டிட்டோம்.
வேறு அது எடுத்துட்டோம்.
அடைய வச்சு நீங்கள் வண்டி கூட்டிட்டீங்க.
அடைய வச்சதை
அது வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இப்போ மிஷின் சளி எடுக்கிற மிஷின் தான் எங்களுக்கு முக்கியம்.
சளி எடுக்கிற மிஷின் அது வந்து எந்த கடையில் இருக்குது?
மிஷின்
அது அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கு. அங்கே
முன்னுக்கு இருக்கு பெரிய ப்ரைவேட் அந்த ஹாஸ்பிட்டல்.
அவன் 84 சொல்கிறான். ஆனால் யாழ்ப்பாணத்தில் போனால் மலிவு.
இங்கே என்ன விலை சொல்கிறாங்க?
இது 84 சொன்னோம்.
இங்கே 84,000 சொல்கிறாங்க. அதே மிஷின் வந்து யாழ்ப்பாணத்தில்
அவன் சொன்னான் 54க்கும் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு சைஸ் இருக்கு.
யாழ்ப்பாணம் போனால் எடுக்கலாம் கொஞ்சம்.
ஒன்று டபுளும் இருக்கு, ஒரு சிங்கிளும் இருக்கு. அது சிங்கிள் தான் எங்களுக்கு முக்கியம். இது டபுள் தேவையில்லை, பெருசாக தேவையில்லை.
நேற்றே இது இல்லாமல் சொட்டு பிந்தி இருந்தா சரி. நேற்று அவ இந்த மிஷின் கொண்டாடி சரி சளி அடிச்சு செத்துருப்பா. மிஷின் டப்புன்னு கொண்டு வந்ததுல ஏதோ எடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த மிஷின் இல்லாட்டி அவள் இறந்துருப்பா.
ம்.
ஓ, உண்மையிலேயே வந்து இதை கேட்கல பணம்ன்ற பணத்தில் முக்கியத்துவம் அவ்வளோத்துக்கு வந்து இப்போ காசு இல்லாட்டி இறந்தே ஆகணுமன்ற ஒரு நிலப்பாடு வந்து மனுஷருக்கு வந்து இருக்குது.
ஓ
உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு அடிப்படை தேவையான ஒரு உதவிகள். அப்போ வேறு குடும்பம் வந்து இப்போ இங்கே அந்த மிஷின் இருக்குதாம், இது இழுக்கிறது 84,000, அதுவே 54,000 64,000 அப்படின்னு சொல்லி பல விலைகளில் வந்து இருக்குது இந்த மிஷின்.
கிடக்கும்.
அப்போ இந்த மிஷினை வந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் அவையோட குடும்ப நிலப்பாடுன்றது வந்து உண்மையிலேயே அவையோட வீட்டையும் வந்து பார்த்தா விளங்குது. அவையோட உறவினர்கள் எல்லாருமே வந்து ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் தான் இருக்கணும். வசதி என்று சொல்கிறதுக்கு
வசதி இல்லை, எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க.
வசதி என்று சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அதில் நான் என்ன விஷயத்தை வந்து யோசிச்சு பார்க்குறேன்னு சொன்னால், பணத்தில் முக்கியத்துவம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் உயிர் வாழ்றது. இப்போ டிக்கெட் பட்டி விடையக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு தெரியும் என்ன இது வந்து உள்ளுக்கு தேங்கும், தேங்குனா அதால் ஒரு மூச்சு திணறல் வந்து ஏற்பட்டு அவை இறந்து போவினம்ன்றது.
உயிர் மூச்சு இறந்து போவேன்.
இறந்து போவினம்ன்றது தெரிஞ்சும் டிக்கெட் பட்டி உங்களோட கையில் வந்து தந்துட்டோம். அதுக்கான பாதுகாப்பு முறைகள் இல்லாமல் தந்திருக்கணும். அப்போ இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள தவறுன இப்போ நேற்றிரவு அந்த மிஷின் உங்களுக்கு அவ அங்கே இருந்து சராட்டி அப்போ அதை என்ன சொல்லி தந்திருக்கணும் இந்த மிஷின்?
மிஷின் இல்லாட்டி சரி. அவைய சொன்னவ எடுத்து போட்டு அப்படின்னு தாங்க உண்டு.
அப்போ நீங்கள் சொன்னீங்களா இது எங்களுக்கு மிஷின் இல்லை, இதை தாங்களான்னு கேட்டு பார்த்துருக்கலாமே.
அந்த கேட்ட நாங்கள் கேட்கவே சொன்னோம், எடுத்துட்டு தாங்க, உங்களுக்கு ஒரு கிழமை கடையில் மிஷின் எடுத்து போட்டு இதை தாங்கோ, நாங்கள் தர மாட்டோம்.
மிஷின் தேவைன்றது வந்து கட்டாயமானது.
எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓ, மிஷின் வந்து ஒரு கட்டாயமாக அந்த மிஷின் வந்து தேவை அப்படின்னு சொல்லினோம். 2-3 விலைகளில் வந்து அந்த மிஷின் இருப்பதாகவும் வந்து தெரிவிச்சிருக்கிறோம்.
இப்போ இது டெம்பரரியாக ஒரு ஆள் வந்து கொடுத்துருக்கணும். ஒரு சேர்ச் ஒன்றுக்கு போய் அங்கே வண்டி இருக்கிறீங்க என்ன, அங்கே அதை ஒரு மருத்துவம் செய்கிற இடம். இப்போ அந்த இடத்துல ஒன்றை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதை கொண்டாந்து தாங்கன்னு சொல்லியிருக்கணுமா? அப்போ அதை எப்போ கொடுக்கணும் நீங்கள்?
ஒரு கிழமையா நேற்று வண்டி இருந்தது, எப்படியும் ஒரு கிழமையால கொடுக்கணும் நாங்கள் வேண்டினாத்தான்.
ஒரு கிழமைக்குள்ளே கொண்டாந்து தர சொல்லியிருக்கணும்.
ஓ தர சொல்லியிருக்கேன்.
இப்போ ஹாஸ்பிட்டல் விடையக்குள்ளே உங்களுக்கு எந்த ஒரு இதை இன்ன முறையில் நீங்கள் செய்யுங்க, இப்படி வச்சிருங்க, இப்படி பாதுகாருங்கன்றதை ஒன்றும் சொல்லல.
அவே சொன்னேன் மிஷின் எல்லாம் எடுத்து வடிவாக கொண்டு வச்சு பாருங்கோ இருக்கும் வரையும் வந்து சொன்னவே. நாங்கள் சொன்னோம் நாங்கள் இயங்காது, விழுந்த உடனே இயங்காது.
இருக்கும் வரையும் வச்சு பாருங்கண்டு. இந்த இடுப்புக்குள்ள ஒரு ஒரு உணர்வுகளும் இல்லை.
எப்படி திரிஞ்சவா எங்களுக்கே கவலையாக இருக்குது. வீட்டில் அரை நிமிஷம் இருக்காது. எங்கே போகணும், பேர பிள்ளைகளை கொண்டு ஆஸ்பத்திரி போகும், எல்லா இடமும் கொண்டு திரிகிறது. சாமத்திய கல்யாணம் வந்தால் அவையை ஏற்றி கொண்டு போகும், எல்லாம் செய்யும். இப்படி கிடக்கு. இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் தாண்டி 10 நாளும் ஆயிட்டுது. சாப்பாடு ஒன்றுமே இல்லை. பழ ஜூஸு பழங்கள்லாம் அடித்து கொடுக்குறது. அப்போ அந்த வசதியும் இல்லை எங்கள்கிட்ட. பழங்கள் பண்ணுற போல பழங்கள் எல்லாம் இப்போ விலை தானே.
நீங்கள் என்ன முறைவாகு?
மச்சால்
அவட
தம்பிட மனசி மனசி
தம்பிர மனசியா? தம்பிர மனசி, அவட தம்பிர மனசி. அதில் நிற்கிறவா அம்மா.
அம்மா அது அப்பா.
அதாவே அம்மா அப்பா இங்கே தான் இருக்கணுமோ?
நேற்று இங்கே கொண்டாந்த அப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம சமைச்சு பிள்ளைகளை பக்கத்தில் இருக்காங்க அழைட்டு.
அவையிற வீடு பக்கத்தில் தான்.
ம்.
உரியான் என்று சொல்லக்கூடிய இடம் முரசுமோட்டை இந்த பகுதியில் வந்து உரியான் என்று சொல்லக்கூடிய இடம் இருக்குது. இது வந்து உண்மையிலேயே இந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே ஒரு கஷ்டப்பட்ட மக்கள்லாம், உண்மையிலேயே வறுமையில் உள்ள மக்கள்லாம் இங்கே வந்து கூடுதலாக வந்து இருக்கணும். அப்போ அப்படி இருந்து தாங்கள் அன்றாடம் கூலி வேலை செய்து தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிற அந்த நிலப்பாட்டில் இருக்கிற மக்கள்லாம் கூட இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே. இப்போ வேறு உறவினர்கள் நண்பர்கள்னு சொல்லி யாருமே இதான நிலைமையில இல்லை. அதே மாதிரி இந்த அக்காட நிலப்பாட்டை வந்து பார்க்கக்குள்ள இப்போ கிட்ட கிட்ட இந்தியா மாதிரி தான் வந்துட்டு முந்தி மருத்துவங்கள் இதுகள் எல்லாம் இலவசம் பெற்றுக்கொள்ளலாம்ன்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து உயிரை காப்பாற்றுறா பணம்ன்றது வந்து பிரதானமானது. அதே மாதிரி இந்த வெளியெடுக்கிற மிஷின் இல்லாமல் இவை வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள உண்மையிலேயே இந்த உதவிகள் இல்லாட்டி இவைகளால் என்ன செய்ய முடியுமெண்டா ஒன்றும் செய்ய முடியாது. நேற்று அந்த பொடியன் வாய் வச்சு உறிஞ்சி இருக்கிறான் என்ன,
ஓ வாய் வச்சு பிள்ளை இழுத்து வாய் பிள்ளைண்ட வாய்க்கு எல்லாம் போயிட்டு சளிப்பா.
ஓ பைப்பை வச்சு அந்த இழுக்கிற மிஷின்.
16 வயசு பிள்ளை.
அப்போ அந்த மிஷினை வச்சு அந்த பொடியன் இழுத்துருக்கு. உண்மையாகவே அதை கேட்கல இதான நிலைமையாக இருக்குது. நான் இப்போ ஒரு ஆள்கிட்ட உதவியைத்தான் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நான் ஒரு ஆள்கிட்ட உதவி தான் வழங்குவோம். இப்போ ஒரு 2 பேர்ட்ட உதவியை சேர்த்து தான் வழங்குறேன். நீங்கள் வந்து எனக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் மிஷினை எடுத்து மிஷின் பில்லையும் ஃபோட்டோவையும் எனக்கு வந்து நீங்கள் அனுப்பி விடணும். எப்போ அதை செய்வீங்க?
நாளைக்கு போவோம். நாங்கள் காசு இருந்தால் நாங்கள்
காசு வசதி காசாயிட்டே மாறத்தானே வேணும். உடனே திடீரென்று கேட்டா
அங்கே வீட மனுஷன் வீட அவன் அவங்க 84,000 ரூபாய்.
எங்கே 84,000 ரூபாய் இங்கே சொல்கிறாங்க kilinochchi யில்.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் தான் வருமா.
ஆர்டர் பண்ணி அடுத்த நாள் தான் வரும். அப்போ யாழ்ப்பாணத்தில் கதைச்சிருக்கிறீங்க.
ஓ
நான் அது இங்கே இருக்க இது இருக்கிற ஃபார்மசியில் அவையில் போலேருந்து கதைச்சேன் நான். அப்பா சொன்னால் நாங்கள் இப்போ வேறு எல்லா இடம் திரிஞ்சு போட்டு வேறு கதைச்சு 5 மணி ஆயிடுச்சு. 5 மணி என்றா அப்போ
ஆனால் அது ஒரு அவ்வளோ அவ்வளோ பெரிய மிஷின் அது.
நீங்கள் போய் கேட்டது இந்த இந்த இது நடக்கு இந்த மிஷினை தான் 84,000 சொன்னாங்க.
ஆ
காட்டுங்க அந்த மிஷினை.
டபுள் டபுள் போத்து ஒட்டதான் இந்த இருக்கு.
என்ன சொல்கிறாவா? சும்மா கதைக்கிறாவோ?
தண்டவாள தண்டவாள சொல்லுவா.
ஆ
உங்களை பார்க்க வந்திருக்கணும் உங்களை. ஆ ஆ ஆ எறும்போ எங்க
இது இழுத்த இதுதானோ? இதை கலட்டி கொண்டே ஊற்றணுமோ?
இது கலட்டி கொண்டு ஊற்றணும்.
களத்துலையோ
ஆ ஆ ஆ
எறும்பு நிற்கிதா?
சந்திரசேகரன் சர்மினி.
சருமினி.
ஓ, சந்திரசேகரன் சர்மினி என்று சொல்லக்கூடியவா நரம்பு பிரச்சனை என்ன? ஓ, நரம்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனையில் உடலுக்கு கீழே இயங்க முடியாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கிறா. பவிர குடும்ப நிலப்பாடும் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறதால சிஎஸ்டிக்கில் வேலை செய்கிறா. அப்படி இருந்தும் அவள் லோனுகள் எல்லாம் எடுத்து ஒரு குறைஞ்ச அளவு சம்பளம் தான் அவாவுக்கு வந்து வந்து கொண்டிருக்கு சம்பளம் என்று சொல்லி. அப்போ அந்த இதை இழுக்கிற மிஷினுக்குரிய பணத்தை வந்து கேட்டிருந்துச்சுன்னா 64,000 ரூபா அந்த மாதிரி அதுக்கு வந்து வேண்டுறதுக்கு முடியுது அப்படின்னு சொல்லி. பவாட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து உண்மையிலேயே ஒரு உதவி தேவையானால் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வேறு குடும்பம் இருக்கணும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்து டிக்கெட் வெட்டி விட்டுனா அந்த மிஷினை இதில் உள்ள ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல போய் ஒரு சர்ச்சில் போய் அதை வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கணும். அவையிலும் அதை நீங்கள் இப்போ அவசரத்துக்கு தங்களுக்கு தேவையானது அவசரத்துக்கு நீங்கள் அதை பயன்படுத்துங்க, உங்களை கொண்டு வேண்டி கொண்டு திரும்ப அதை கொண்டு வந்து தாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அப்போ அதுக்காகத்தான் நான் வேறு குடும்பத்தினர் இங்கே இருந்து உதவியை வந்து கேட்டிருந்துச்சு. நம்ம அதை கருத்தில் எடுத்து இரண்டு பேர்ட்ட உதவியை ஒன்றாக இணைச்சு அந்த உதவியை வந்து வழங்குறேன். 21வது பிறந்த நாள் 21வது பிறந்த நாள் 23/12 12ஆம் மாதம் ஜெதுசன் சுவிஸ் எர்லியன் பார்க் என்று சொல்ல சுவிஸில் வந்து எர்லியன் பார்க்ன்ற இடத்துல இருந்து ஒரு 50,000 ரூபா உதவியை வந்து ஜெதுசன் அவர்களுடைய 21வது பிறந்த தினத்தில் வந்து செய்திருந்துச்சுன்னா, அதே மாதிரி கனடாவில் இருந்து லிங்கரட்னம் லேணி என்று சொல்லக்கூடியவர், ஊர்காவற்துறை கரம்பன் மேற்கை சேர்ந்தவர். தனது அம்மாவின் 13வது ஆண்டு நினைவாக லிங்கரட்னம் லேணி அந்த என்பவர் தான் ஊர்காவல்துறை கரம்பன் மேற்க வந்து சொந்த இடமாக கொண்டவர். அவருடைய அம்மாவின் 13ஆம் ஆண்டு நினைவாக, அம்மாவின் 13ஆம் ஆண்டு நினைவாக வந்து 50,000 ரூபாய் பணத்தை வந்து தந்திருந்தார். 13ஆம் ஆண்டு நினைவாக லிங்கரட்னம் பேணி என்பவர் கனடாவில் இருந்து 50,000 ரூபாய் பணத்தையும், அதே மாதிரி ஜெதுசன் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தில் 50,000 ரூபாய் பணம், 1,00,000 ரூபாய் பணம் வந்து இப்போ இவர்கள்ட்ட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து அவாக்கு பால்மா அதுதான் வழங்குற நீங்கள் என்ன முக்கால் பழ யூஸ், அப்போ அந்த யூஸுகள் இதுகள் வழங்குறதுக்கும் அதே மாதிரி அந்த மிஷினை வந்து பெற்றுக்கொள்கிறதுக்காகவும், மற்றது என்ன சாமான்
பால்மா பழ ஜூஸு பழங்கள் வேண்டி அடித்து
அந்த மிக்சி அடித்து கொடுக்குறதான பழங்கள்.
மிச்சி குடி இல்லை, வேறு விட்ட போய் தான் அடிச்சு வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து நின்றா அந்த விட்டா எல்லாம் அடித்து கொண்டு வராங்க.
மிக்சியும் கொண்டு வேண்டணும். சரி, நீங்கள் உண்மையிலேயே அவாட தேவைக்காக அவாவோட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து அதுக்காகத்தான் இந்த உதவியை வந்து வழங்கி இருக்குது. இருந்து ஜெதுசன் என்று சொல்லக்கூடியவர் 50,000 ரூபாய் பணத்தையும், அதே மாதிரி லிங்கரட்னம் லேணி என்று சொல்லக்கூடியவரால் வந்து வழங்கப்பட்ட 50,000 ரூபாய் பணத்தையும் சேர்த்து கனடாவில் இருந்து லிங்கரட்னம் மணி என்று சொல்லக்கூடிய 50,000 ரெண்டும் சேர்த்து 1,00,000 ரூபாய் பணம். அவை அந்த மிக்சி, அதே மாதிரி அவாக்குரிய ஜூஸ், அந்த மிஷின், இந்த மூண்டையும் வந்து வேண்டோடும்.
பழங்கள் மிஷின்
அதே மாதிரி அவையில இங்கே வந்து இவா வந்து அவாட மச்சால், அவட தாயார் வந்து இருக்கிறா, மகள் இருக்கிறா, மருமகன், பிள்ளைகள், 2 பிள்ளைகள் எல்லாருமே வந்து இருக்கிறதால பாக்காட்டை வந்து கொடுக்குறேன்.
மருமகன்.
இதில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்ன செய்ய போகிறீங்க?
நாங்கள் மிக்சி எடுக்கணும், மற்றது சளி எடுக்கிற மிஷின் எடுக்கணும், மற்றது பழ ஜூஸு பழங்கள் வேண்டி ஜூஸ் அடித்து கொடுக்கணும்.
ம் ம் எவ்வளோ இருக்குன்னு ஒரு கண்ணுங்க.
10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 1,00,000.
1,00,000 ரூபா இருக்குது. அந்த 1,00,000 ரூபா பணத்தை வந்து ஜெதுசன் அந்த பிறந்த தினத்தில் 50,000 ரூபா பணத்தையும், அதே மாதிரி 13ஆம் ஆண்டு நினைவில் லிங்கரட்னம் லேணி வந்து வழங்கப்பட்ட 50,000 ரூபா பணத்தையும் 1,00,000 ரூபா பணத்தை வந்து கொடுத்துருக்குறேன். இந்த உதவியை வழங்கிய உறவுகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இந்த சருமினிக்கு ரெண்டு வீட்டுக்காரன் செய்த உதவி பெரிய ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். சரியான கஷ்டத்து மத்தியில் இருக்கிற குடும்பத்தை நீங்கள் இவ்வளோ செய்ததே எங்களுக்கு பெரிய ஒரு நன்றி. உங்களுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி தான் சொல்லுவோம் நீங்கள் செய்ததுக்கு.
சரி அக்கா, சரியா, நன்றியா. மைக்க தந்தீங்கன்னா சரி.
நன்றி.